அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 29, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 1450 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட் வந்துட்டு 550 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்க பார்த்த மனையாக வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நீடூர் பஞ்சாயத்தில் அண்ணாமலை நகர்னு சொல்லுவாங்க. அந்த நகரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பீஸ்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. ரோடு வசதியும் அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நம்ம பார்க்குற இந்த லேண்டு வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. வீடு இல்லாமல் நிறையா இருக்குது. நல்ல சேஃப்டியான ஏரியாவும் இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நீடூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. கார் பார்க்கிங்கோட நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு கரெக்டான ஒரு இடமா இருக்குது. லோ பட்ஜெட் லேண்டாகவும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
அண்டி.